பாராளுமன்ற தேர்தலில் நாம் ஏன் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற காரணம் என்னவென்றால், இன்னைக்கு மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு, மோடி அரசு, இந்த நாட்டின் இறையாண்மையை ஒழிக்கக்கூடிய நிலையிலே இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மதச்சார்பின்மை, ஜனநாயக உரிமை, அம்பேத்கர் இயற்றிய சட்டங்களை எல்லாம் இன்னைக்கு வாபஸ் வாங்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு பிஜேபி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரே நாடு, ஒரே காடு, ஒரே தேர்தல்ங்கிற முறையை இன்னைக்கு அது கொண்டுட்டு வந்திருக்கு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு மதவெறியை தூண்டி கூட தூண்டி விடுகின்ற அளவிற்கு இன்னைக்கு பிஜேபி அரசு நாட்டை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. அதை விட இன்னைக்கு எடுத்துக்கொண்டால் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி அவர்கள் பொதுத்துறையாக்கிய பொதுத்துறையை தனியாரிடத்திலே தார வார்த்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு ரயில்வேயை தனியார் இடத்திலே விற்று விட்டார்கள். போஸ்ட் ஆஃபீஸை தனியார்ட்ட விற்றுட்டாங்க. இன்னைக்கு போக்குவரத்துறை தனியார்ட்ட விற்பதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியன் பேங்கை பேங்கை தனியார்ட்ட கொடுக்க துடித்து கொண்டிருக்கிறார்கள். இன்சூரன்ஸு ஒரு ஆண்டிற்கு மூவாயிரம் கோடி ரூபாய் லாபம் வரக்கூடிய பொதுத்துறையை தனியாருக்கு ஒப்படைக்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நூற்றி பத்து ரயில்வேயை இன்னைக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் தாரவார்த்து கொடுத்திருக்கிறது. நாடு முழுவதும் மதம் இந்து தான் என்று சொல்லி இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு மோதலை உருவாக்கி இன்னைக்கு நாடு முழுவதும் நாச வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மணிப்பூரிலே இன்னைக்கு மோடியினுடைய அரசை விமர்சனம் செய்வதற்காக பன்னெண்டு வயது பெண்ணை நடு ரோட்டில் நிற்க வைத்து சுட்டு கொன்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த நாடு முழுவதும் கலவரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் எல்லாருமே நாம் வந்து இன்னைக்கு சுதந்திரத்திற்காக போராடியக்கூடியவர்கள். சுதந்திர போராட்டத்திலே இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் அரசாங்கம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் போது அனைத்து தலைவர்களையும் கைது செய்தார்கள். கைது செய்கின்ற வேளையிலே பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்னது, யாரெல்லாம் இந்த சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொள்ள இல்லை என்று கையெழுத்து போடுகிறார்களோ அவரை விடுதலை செய்வேன் என்று சொன்னதின் விளைவாக நான் எங்களுக்கும் சுதந்திர போராட்டத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு வெளியே வந்தவர்கள் தான் இன்னைக்கு மோடி அரசாங்கம், மோடி ஆளக்கூடிய இந்த பிஜேபி அரசாங்கமும் ஆர்எஸ்எஸ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால், சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்றால், ஜனநாயக உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்றால், நாம் சாதாரண உழைக்கின்ற மக்கள் இன்னைக்கு நாட்டில் வாழ வேண்டும் என்றால், அம்பேத்கர் இயற்றிய சட்டங்களை நிலைநிறுத்த வேண்டும் என்றால், நாம் மோடியை எதிர்த்து ஒன்றிய அரசான மோடி அரசை தூக்கெறிந்துவிட்டு இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உறுதி பூண்டு.